Skandhan arul. Skandhan arul ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கதையும் ஸ்லோகமும் அத்தியாயம் ஆறு, ஹயக்ரீவர் மந்திரம். விஷ்ணு பகவானோட அவதாரத்துல ஒண்ணுதான் இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவர். ஹயக்ரீவரை நம்ம விஷ்ணுவோட வடிவம்னே சொல்லலாம். நம்மளோட வேதங்களை காப்பாத்துறதுக்காக தான் விஷ்ணு பகவான் ஹயக்ரீவரை அவதாரம் பண்ணாருன்னு சொல்றாங்க. ஆனா வேதங்களை காப்பாத்தி அவர் பிரம்மா கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமும் அவரோட கோபம் தணியல. அதனால அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம தேவர்கள் எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா ஹயக்ரீவர் லட்சுமி தேவி பக்கத்துல போனதுக்கு அப்புறம் அவர் கோபம் தணிஞ்சு சாந்தமானாரு. அதனாலதான் அவரை லட்சுமி தேவியோட சேர்த்து லட்சுமி ஹயக்ரீவர் நம்ம வழிபட்டுட்டு வரோம். இந்த லட்சுமி ஹயக்ரீவர் ரூபத்தை நம்ம தரிசனம் பண்ணும்போது நமக்கு ஞானம், நினைவாற்றல், செல்வம் இந்த மாதிரி பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். கல்விக்கு சரஸ்வதி தேவியை தான் வழிபடணும்னு நம்ம சொல்றோம். ஆனா ஞானம் பெறறதுக்கு ஞானக்காரகனான தட்சிணாமூர்த்தியை வழிபடணும். இதுல ஒரு பெரிய பிரச்சனையே படிக்கிறது எதுவுமே ஞாபகத்துல இல்ல அப்படிங்கிறது. இது மாணவர்களுக்கு மட்டும் இல்ல, பெரியவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. இந்த மாதிரி ஞாபக மறதி பிரச்சனையால அவதிப்படுறவங்க எல்லாரும் ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு லட்சுமி ஹயக்ரீவரை வணங்கலாம். ஹயம் அப்படிங்கிற வார்த்தை ஹஸ்வம்ங்கிற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து உருவானது. ஹஸ்வம்னு சொன்னா குதிரையை குறிக்கும். விலங்குகள்ல குதிரை ரொம்ப வலிமையானது, ரொம்ப வேகமா ஓடக்கூடிய, அதே நேரத்துல அறிவு கூர்மையும் அதுக்கு ரொம்ப அதிகம். ஹயக்ரீவர் நமக்கு குதிரையோட முகம் கொண்டுதான் காட்சி தராரு. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஹயக்ரீவர் மந்திரத்தை நம்ம பெருமாளுக்குரிய புதன் மற்றும் சனிக்கிழமைகள்ல உங்க வீட்டுல பூஜை அறையில ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சு லக்ஷ்மி ஹயக்ரீவரை மனசால நினைச்சு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறையோ இல்ல ஆயிரத்தி எட்டு முறையோ சொல்லுங்க, நல்லதே நடக்கும். ஹயக்ரீவர் மந்திரம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவ முபாஸ்மஹே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.